Welcome to Nandhini Manchatti Samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு Mutton Kulambu தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சுவையாக இருக்கும், ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதுக்கு நம்ம இப்போது அரை கிலோ Mutton எடுத்திருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இதில் இந்த கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தனா போதும். ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு பேன் அடுப்பில் வச்சு அதை நல்லா ஹீட் பண்ணிக்கிறேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து வர கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பீ ஸ்பூன் வந்து சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, இது எல்லாத்தையுமே இப்போ இந்த பேனில் போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வாசம் வர வரைக்கும் வதக்குங்க. இப்போ வதக்குனதை நம்ம ஒரு ப வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற விட்டுருவோம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் நம்ம வேணும்னா சேர்த்துக்கிட்டு நான் ஒரு மூணு போல் பெரிய வெங்காயம் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பொன்னிறமாக வந்து வதக்குங்க. இந்த மாதிரி வேற ஒரு இதில் நான் சேர்த்துக்கிட்டேன் இல்லைங்களா, அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு தே துருவன தேங்காய் போட்டு இதை நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்குள்ளேயே அந்த எண் எண்ணெயில் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்து வதங்கட்டும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் இதோ இந்த கறி குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அதையும் நம்ம அதிலே மாற்றிக்கலாம். இப்போ அதே இதில் திரும்பவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் ஒரு பட்டை இதில் சேர்த்துக்கலாம். பட்டை சேர்த்து ப பட்டை நல்லா பொரியும் போது சோம்பு வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்ந்து பொரியும் போது பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம வெங்காயம் வதக்கணும் இல்லைங்களா முன்னே, அந்த வெங்காயத்தையும் அதில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வெங்காயம் நல்லா வதங்கினது இருக்கு இல்லைங்களா, இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அது நல்லா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதில் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துறேங்க. வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சரி, நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தாலும் சரி, குழம்பு மிளகாய் தூள்னால் சாம்பார் தூள் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குழம்பு சில்லி மசாலா அப்படின்னு எந்த பிராண்டு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எனக்கு வீட்டில் அரைச்சது தீந்துருச்சுன்றனால மூணு ஸ்பூன் அளவு இந்த குழம்பு மிளகாய் தூள் இதில் சேர்த்துக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விடுங்க.
நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளி ஒரு ரெண்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா இதில் வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்கு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லா கிரேவி ஸ்ட்ரக்சருக்கு இது வதங்கும். இந்த மாதிரி நல்லா வந்து பரட்டி விட்டுருங்க. இது நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அவ்வளோதான். இது நல்லா அந்த எண்ணெயெல்லாம் இதாகி இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து மேலே மிதந்து பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கறியை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை தண்ணியை வடிச்சிட்டு வெறும் கறியை மட்டும் என்ன பண்ணணும்னா இப்போ இதில் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி எல்லா கறியும் நான் சேர்த்துட்டு சேர்த்துட்டு இந்த கிரேவி இதுலேயே இந்த கறியை நல்லா வந்து பெரட்டி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த கிரேவிலேயே அது என்ன செய்யட்டும் அப்படின்னா அப்படியே வந்து அந்த கிரேவிலாம் நல்லா உள்ளே இறங்கணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் பெரட்டி விட்டுருங்க. இப்படி நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பபுள்ஸு சுற்றியும் வரணும். எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருது இல்லைங்களா. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தேங்காய், வெங்காயம், அதுக்கப்புறம் அந்த மசாலா வறுத்தது அதெல்லாம் அதை இதோட ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்படி நல்லா கலந்து விடுங்க. இது அப்படியே வந்து நல்லா வந்து அந்த கறி இது கிரேவி எல்லாம் ஒன்றா கலக்கட்டும். இப்போ அப்படியே விட்டுருங்க. இப்போதைக்கு தண்ணி எதுவும் சேர்த்த வேணாம். நீங்கள் இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் வருது இல்லைங்களா, இந்த மாதிரி வரும்போது நம்ம Mutton வேக வச்ச தண்ணி இருக்குது, அதே இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணியாக குழம்பு வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி எனக்கு கொஞ்சமாக கெட்டியாக எனக்கு குழம்பு வேணும், அதனால நான் தண்ணி அதிகமாக சேர்த்துலைங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு நல்லா கொதி வரட்டும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதி வரும்போது பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்படி பபுள்ஸ் வர ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கரம் மசாலா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறமா நல்லா வந்து கொதிக்க விடுங்க. அது நல்லா வந்து சுண்டும் குழம்பு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் இறக்கி நீங்கள் சாதம் போட்டு Mutton Kulambu ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். சுட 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 சாதத்தில் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து சுவரொட்டியும் செஞ்சுருந்தோம், அதுதான் அது. Mutton Kulambu இதில் வந்து ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்த்திங்களா, சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு நல்லா கிரேவி பதம் ஸ்ட்ரக்சரில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.